11 மாதங்களிலே அந்த சட்டங்கள் அனைத்தும் தொகுத்து முடிக்கப்பட்டது.
நாம் வாழும் இந்த நாட்டின் சட்டத்தையும் ஒழுங்கையும் மதித்து அமைதியாகவும் பொறுப்புணர்வுடன் வாழ்வதே.
மதங்களின் பெயரால் மாசுகள் பூசி மனிதத்தை கெடுப்பது சரிதான்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நாம் பாராட்ட வேண்டும். அதற்கு முதன்மை வகித்தவர் அருமை சகோதரர் முகமது ரஃபீக். எல்லாம் அந்த
ரஹீமி அரபி கல்லூரியுடைய பேராசிரியர்கள், மாணவ கண்மணிகள், ஜமாத்தார்கள்.
பிறருக்கு பயனுள்ளவரே என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு
ஆரம்பமாக இந்நிகழ்ச்சியை நமதூர் naataanmai முகமது ரஃபீக் அண்ணன் அவர்கள் தொகுத்து வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நமதூர் சின்னப்பள்ளி இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் கே முகமது கான் ஜைனி ஹஜ்ரத் அவர்கள் இறைமறை வசனம் ஓதி நிகழ்ச்சியை தொடங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇதா ஃபரகத ஃபன்சப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாக அவனின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இங்கே குழுமியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்றைய இந்த மகத்தான இந்திய குடியரசு தினத்தில் எங்களது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய naataanmai பஞ்சாயத்தார்கள், ஜமாத் பெரியவர்கள், ஊர் உறவின் முறை ஜமாத்தார்கள், முன்னாள் நிர்வாகிகள், கமிட்டியாளர்கள், இளைஞர்கள், சிறார்கள், தொப்புள் கொடி உறவுகளான சகோதர சமயத்தவர்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் இதயம் கனிந்த நன்றியையும் வரவேற்பையும் naataanmai panjayath ஜமாத் நிர்வாகம் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அல்லாஹு தாலா குர்ஆனில் நீதியையும் நேர்மையையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்குமாறு உத்தரவிடுகிறான். ஒரு முஸ்லிம் தனிநபராகவும் ஒரு சமூகமாகவும் ஒரு குடிமகனாகவும் எவ்வாறு வாழ வேண்டும் என்று திருக்குரானிலே நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு நமக்கு வழங்கிய suthanthiram, சமத்துவம், சகோதரத்துவம் என்ற அடிப்படை மதிப்புகளை இஸ்லாம் போதித்த நீதி, நேர்மை, மனிதநேயம் என்ற உயரிய பண்புகளோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும். இந்த அடிப்படையில் தான் நமது ஜமாத் நிர்வாகமும் மார்க்கத்தை பாதுகாத்து சமூக ஒற்றுமையை நிலைநாட்டி இந்த நாட்டின் சட்டங்களுக்கும் சட்ட ஒழுங்குக்கும் கட்டுப்பட்டு மதித்து செயல்பட்டு வருகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் சிறந்தவர் பிறருக்கு பயனுள்ளவரே என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு நல்ல குடிமக்களாகவும் சமூகத்திற்கு பயனளிப்பவர்களாகவும் நாட்டின் சட்டத்தையும் ஒழுங்கையும் மதித்து வாழ வேண்டும் என்று நசிகத் செய்கிறது. இந்த kudiyarasu dhinam நமது உரிமைகளை நினைவு கூறும் நாளாக மட்டுமல்ல, நமது கடமைகள், நமது பொறுப்புகள் என்ன என்பதையும் சிந்திக்கும் நாளாக இருக்க வேண்டும். நாம் வாழும் இந்த நாட்டின் சட்டத்தையும் ஒழுங்கையும் மதித்து அமைதியாகவும் பொறுப்புணர்வுடன் வாழ்வதே ஒரு முஸ்லிமின் அடையாளமாக இருக்க வேண்டும். மேலும் நமது இளைஞர்கள் அறிவிலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் தேசப்பற்றிலும் முன்னோடியாக வளர வேண்டும் என்பதே நமது ஜமாத் நிர்வாகத்தின் ஆசையும் பிரார்த்தனையுமாகும். அதுவே நமது ஜமாத்தின் மற்றும் அடுத்த தலைமுறையை படித்த தலைமுறையாக உருவாக்கவும், அரசு உத்தியோகங்களில் நாம் தடம் பதிக்கவும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அல்லாஹு தாலா நமது நாட்டிற்கும் நமது நாட்டின் அமைதியையும் நமது சமூகத்தின் ஒற்றுமையையும் நமது ஜமாத்தின் ஊரின் பரக்கத்துக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக என்று கூறி நம் அனைவரையும் ஒரு நல்ல முஸ்லிமாகவும் நல்ல மனிதர்களாகவும் வாழச் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தௌஹானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்பொழுது நமது ஜாமியா மஸ்ஜித் naataanmai பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஜமாத்தார்களால் குடியரசு தின கொடி ஏற்றப்படும்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
சிறப்பு அழைப்பாளர் தேரிலை தென்றல் முனைவர் KS Thajudeen அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு தொடங்குவோமாக. சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குடியரசு தின விழாவுடைய கொடிய விழா சிறப்பாக ஒவ்வொரு ஊர்களையும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் மாநிலம் தழுவிய, மாவட்டம் தழுவிய, ஊர்களை தழுவிய முறையிலே ஒவ்வொரு பகுதிகளிலும் தேசிய கொடி ஏற்றப்பட்டு நம்முடைய பொறுப்புணர்வையும் கடமை உணர்வையும் உணர்த்தக்கூடிய விழாவாக அது அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அங்கத்திலும் எடுத்து பார்த்தால் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு என்பதை யாராலும் மறந்துவிட முடியாது, மறுத்துவிட முடியாது. இந்த கொடியை வடிவமைத்தவர் தியாப்தி, சுரையா தியாப்தி என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய தாயார் தான் இந்த கொடியை வடிவமைத்தவர்கள். இன்னைக்கு எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும் இந்திய குடிமகனாக இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் இந்த கொடியை ஏற்றி சிறப்பாக தன்னுடைய சுதந்திர வேட்கையையும் குடியரசு தினத்தையும் கொண்டாடக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த கொடியை தயாரித்து தந்தவர் சுரையா தியாப்தி என்ற இஸ்லாமிய தாய். முகலாயர் கட்டிய அந்த பாராளுமன்றம், செங்கோட்டை, இப்படி எண்ணிலடங்காத கட்டிடங்களை எல்லாம் யார் தெளித்து இஸ்லாமிய சின்னங்களாக ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் முஸ்லிம்களுடைய பங்களிப்பு ஒவ்வொரு அங்கமும் தங்கத்திலும் இந்திய திருநாட்டிலே அதை எதையும் பிரித்து விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பெற்றவர்கள் தான் நாம், நம்முடைய முன்னோர்கள். எனவே இந்த குடியரசு தினமாகட்டும், அதுபோன்று சுதந்திர தின விழாவாகட்டும், இதனை முதன்மையாக கொண்டாடக்கூடிய பாக்கியமும் நமக்கு உரிமையும் நமக்கு தான் உண்டு. அதற்கு பிறகுதான் மற்றவர்களுக்கெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை ஹுப்புல் வத்தல் மினல் ஈமான், ஈமானின் ஒரு பகுதி வாழும் நாட்டை நேசிப்பது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் நாம் இங்கே மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே வாழ்ந்து இந்த மண்ணிலேயே மறையக்கூடிய அந்த பழக்கத்தை வாழையடி வாழையாக நாம் இங்கே கடைபிடித்து வருகின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களிலே எல்லா சமுதாயத்தினருக்கும் பொருத்தமுள்ள, பிடித்தமுள்ள, நீதமுள்ள ஆட்சியாளர்களை வல்ல இறைவன் தந்தருள் புரிய வேண்டும் என்ற இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தனையோடு, இந்த நாடெங்கும் அன்பு வெள்ளமே இனி நாள்தோறும் இனிதாய் பொங்குமே, சொந்த வீடென்று நாம் எண்ண வேண்டுமே, ஒன்றாய் சேர்ந்து இங்கு வாழ்ந்தால் இன்பமே. சுதந்திர தின குடியரசு தின விழாவை போற்றி கொண்டாடுவோம். இந்த நாடெங்கும் அன்பு வெள்ளமே. மதங்களின் பெயரால் மாசுகள் பூசி மனிதத்தை கெடுப்பது சரிதானோ? விதவிதமான கொள்கைகள் கூறி வேற்றுமை வளர்ப்பதும் முறைதானோ? நம்மை நாம் உணர்ந்து நல்லிணக்கம் பேணுவோம், நன்மை விளைகின்ற நல்ல வழி காணுவோம், நெஞ்சில் நீங்காத பேரன்பை கூட்டுவோம், வஞ்சம் தீர்க்கின்ற பேய்களை ஓட்டுவோம். இந்த நாடெங்கும் அன்பு வெள்ளமே. இந்தியன் என்பதில் பெருமிதம் கொண்டு இசைப்பட வாழ்ந்தால் நிகரேது. இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர் உறவை எவரும் பிரித்திட முடியாது. இறை வழிபாடு வெவ்வேறு ஆயினும் வந்த வழிகோட்டில் சமம்தானே யாவரும். நாம் எல்லோரும் ஒன்றென கூடியே இந்த குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். பற்பல வளங்கள் அற்புத நலங்கள் பெற்றது இந்திய தாய் நாடு. கற்பனை கெட்டாம் ஒற்றுமை உணர்வை கற்பித்து விளங்கும் தேன் கூடு. பெற்ற தாய் நாட்டின் பண்பாட்டை போற்றுவோம், எங்கும் தலை நிமிர்ந்து ஜெய கொடி ஏற்றுவோம், கெட்ட தீயோரை தூசாக்கி தூற்றுவோம், இன்ப தமிழ் தாயின் புகழை சாற்றுவோம். இந்த உறுதிமொழி ஒவ்வொரு இந்தியன் இடத்திலும் நெஞ்சத்திலே நீக்கமற நிறைந்திருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. நம்முடைய இப்பொழுது இதனையொட்டிய ஒரு செய்தி, நாளை மறுதினம் நடக்க இருக்கின்ற மஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநாட்டிலே 20க்கு மேற்பட்ட ஊர்களிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலே முதன்மை ஊராக நமது ஊரை தேர்வு செய்திருக்கின்றார்கள். அவங்கவுங்க ஊருக்கு ஒரு சில சிறப்புகள் இருக்கலாம். ஆனால் முதன் முறையில் இந்த SIR என்று சொல்லக்கூடிய அந்த படிவங்களை எல்லாம் naataanmai பஞ்சாயத்தார் தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர்களே நின்று நம்முடைய மாவட்டத்துக்கு முன்மாதிரியாக நடத்தி காட்டிய ஊர் என்று சொன்னால் நமது therizhandur என்ற பெயரை பெற்றிருக்கிறது. அந்த தேர்வு செய்வதற்கு அதுவும் ஒரு முதல் காரணம். இரவு பகல் பாராமல் நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள், பிள்ளைகள் இவர்களையெல்லாம் ஒரு சேர ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு, குறிப்பாக நம்முடைய naataanmai பஞ்சாயத்தார்களை நாம் பாராட்ட வேண்டும். அதற்கு முதன்மை வகித்தவர் அருமை சகோதரர் முகமது ரஃபீக். எல்லாம் அந்த பொறுப்பாளர்கள் தான். அதனால ஒவ்வொருவரும் செய்த அந்த அறப்பணி, அவர்கள் செய்த தியாகம், இதையெல்லாம் முன்வைத்து தான் நமது ஊர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை மறுதினம் முதல்வர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த விழாவிலே நமது ஊரையும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இனி இது மாத்திரமல்லாமல் தொடர்ந்து தன்னலம் பாராமல் நம்முடைய ஊர் சமுதாயத்துடைய அத்தனை காரியங்களிலும் தன்னை ஈடுபடுத்தி இதற்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களை நாம் பாராட்டுவோம். இந்த முதன்மையாக நடத்திய மற்ற மற்ற ஊர்களிலெல்லாம் தேரழுந்தூரில் உள்ள naataanmai பஞ்சாயத்தார்களே சேர்ந்து உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. நைட்டில் 24 ஹவர்ஸாக அது ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குங்கிற பேச்சு பரவலாக பல ஊர்களில் சொல்லப்பட்டு வரும் பொழுது நீடூர் போன்ற பெரும் ஊர்களிலே கூட இதனை பற்றி அழகாக அது விமர்சிக்கப்பட்டு வந்தது. கூரை நாடு, கிளியனூர், இப்படி ஆக்கூர் போன்ற ஊர்களெல்லாம் நமது ஊரை பார்த்து விட்டு தான் அவரவருக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அந்த பொறுப்பாளர்கள் அந்த பணியை திறம்பட செய்வதற்கு நாம் ஊன்றுகோலாக இருந்திருக்கின்றோம், துணை நிற்கின்றோம் என்பது சந்தேகம் இல்லை. அதுபோன்று கல்வி வழிகாட்டுதல், மருத்துவ முகாம், இப்படி பலவிதமான திட்டங்களை நமது ஊரிலே நடைமுறைப்படுத்திய ஊர் என்ற பெருமையும் பெற்றிருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நம்முடைய சமுதாய பிரமுகர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த மாநில அளவிலே நடக்கக்கூடிய அந்த மஹல்லா ஒற்றுமை மாநாட்டிலே நம்முடைய ஊரையும் தேர்ந்தெடுத்து அதற்கு சரியான அங்கீகாரத்தை தந்திருக்கின்றார்கள். இது சேவையின் அடிப்படையில் தானே ஒழிய வேறொன்றும் இல்லை. நமது சமுதாயத்தினுடைய ஒற்றுமையும் ஜமாத்தாருடைய கட்டுக்கோப்பும் சமுதாய பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய பொறுப்பாளருடைய தன்னலம் பாராத இரவும் பகலும் பாராமல் உழைத்து ஒவ்வொரு ஊர்களிலும் அந்த SIR என்ற அந்த படிவத்தை நிரப்புவதற்கு எப்படி செய்ய வேண்டும் என்று கூட தெரியாமல் திகைத்த நேரத்திலே நமது ஊர் பிரமுகர்கள் நடத்திய அந்த அருமையான அந்த ஏற்பாட்டினை ஒவ்வொரு ஊர்க்காரர்களும் அதனை தன் ஊருக்கும் அந்த ஃபார்முலாவை கேட்டு அறிந்து அதனை திறம்பட செயல்படுத்தி நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் நாளை மறுதினம் நடக்க இருக்கின்ற அந்த மஹல்லா ஒருங்கிணைப்பு ஜமாத் மாநாட்டிலே நமது ஊரும் தேர்ந்தெடுக்கப்பட்டதை நினைத்து வல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொள்வோம். இப்படி தொடர்ந்து சமுதாயத்தினுடைய காரியங்களில் எல்லாம் தம்மை ஈடுபடுத்தி ஜமாத் அவர்களுடைய ஒத்துழைப்போடு தன்னலம் பாராது தொடர்ந்து பாடுபட்டு வரக்கூடிய இந்த நமது naataanmai பஞ்சாயத்தார்களை நம் மனமார உளமாற பாராட்டி அவர்களுக்காக துவா செய்வோம். வரக்கூடிய காலங்களிலும் இது போன்ற இன்னும் எண்ணற்ற சாதனைகளை புரிவதற்கு நாம் எல்லோரும் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதிப்பாட்டை இந்த நேரத்திலே கூறி, இன்று நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிகளிலும் பள்ளிவாசல்களிலும் பொதுவான அந்த அரசு இயந்திரங்களெல்லாம் நடத்தப்படுகின்ற நிறுவனங்களிலெல்லாம் கொடியேற்றப்பட்டு கோலாகலமாக இந்த குடியரசு தின விழாவை கொண்டாடப்பட்டு வருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த நேரத்திலே நாம் நம்முடைய பிரார்த்தனை வரக்கூடிய காலங்களிலே கெட்ட ஆட்சியாளர்களை சமுதாயத்திற்கு மாத்திரமல்லாமல் நமது நாட்டில் உள்ள மக்களுக்கு நாம் அனைவரும் புரிந்து அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தித்துக் கொள்வோமாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்பொழுது நமதோர் பெரிய பள்ளி இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் எம் முகமது சாலிஹ் தாஹா மக்தூமி MA ஹஜ்ரத் அவர்கள் குடியரசு தின உரை நிகழ்த்துவார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இன்றைய குடியரசு தின நிகழ்ச்சியில் நம் எல்லோரையும் சங்கமிக்க செய்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உண்டாவதாக. அன்பான பெருமக்களே, ஆங்கிலேயர்களிடமிருந்து
நீண்ட காலமாக போராடி suthanthiram கிடைத்ததற்கு பின்னர் பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்திய தேசத்திற்கு சமத்துவம், நீதி, மக்களின் உரிமைகள் இவைகளை பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. பல மொழிகளை பேசக்கூடிய, பல் சமயங்களை பின்பற்றக்கூடிய இந்த தேசத்திற்கான வரைமுறைகள் என்ன, நெறிமுறைகள் என்ன, ஆள்பவர்களுக்கான சட்டங்கள் என்ன என்பதை தொகுப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்படுகிறது. சாதாரணமாக இந்த அரசியல் சாசன சட்டம் என்பது ஏதோ ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பேசி முடித்து எழுதப்பட்டது அல்ல. வரலாற்றிலே இப்படியும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியலமைப்பு சட்டங்களிலும் மிக நீண்ட அரசியலமைப்பு சட்டங்களை கொண்டது இந்த இந்திய தேசத்தினுடைய அரசியலமைப்பு சட்டம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 60 நாடுகளினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை அலசி ஆராய்ந்து இந்த தேசத்தினுடைய சட்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் இங்கே வசிக்கிறார்கள். அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? யாரும் இங்கே பாதிக்கப்படக்கூடாது, யாரும் இங்கே இல்லை என்று சொல்லிப்பட இதற்கான சட்டம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை, இதற்கு வெளியே நிற்கிறது என்ற பேச்சு எழுந்துவிடக் கூடாது என்பதற்காக நீண்ட நெடிய காலங்கள் ஆலோசிக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட அந்த குழுவிலே 389 நபர்கள் இருந்தார்கள். சற்றேறக்குறைய 167 தடவைகள் இதற்காக கலந்தோலாசிப்பதற்காக ஒன்று கூடி 2 ஆண்டுகள் 11 மாதங்களிலே அந்த சட்டங்கள் அனைத்தும் தொகுத்து முடிக்கப்பட்டது. முடிக்கிற போது 299 பேர் தான் இருந்தாங்க. ஏன்னா இடையில வஃபாத் ஏற்படும்ல, சற்றேறக்குறைய 90 நபர்கள் வஃபாத்தாகி இருக்கிறார்கள். அந்த 389 பேர்ல 15 பேர் பெண்கள் இடம்பெற்றிருந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்ப இந்த அரசியலமைப்பு சாசனம் என்பது எல்லா மனிதர்களும் சுதந்திரமாக, சமத்துவமாக, அன்போடு அவர்களுடைய சமயங்களுக்கு தக்கவாறு வாழ்வதற்கான முழு உரிமையும் இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது.
அனைவரும் சமம் என்கிற வார்த்தைகளை எல்லாம் தாண்டி அனைவருக்கும் அனைத்தும் என்கிற ரீதியிலே இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு ஷரியத் சட்டங்களை எப்படி நாம் மதிக்கிறோமோ அதே போன்று அரசியலமைப்பு சாசனத்தையும் நாம் மதித்து அதற்கான வழிமுறைகளை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு தியாகங்களுக்கு பிறகு, பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு, பல்வேறு சிரத்தைகளுக்கு பிறகு கிடைக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சாசனத்தை அதை இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக நாம் செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். ஷரியத் சட்டங்களுக்கு முரண்படாமல் இருக்கக்கூடிய எல்லா காலங்களிலும் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமைக்கு வளர்ச்சி பாதையில் நாமும் ஒரு அங்கம் வகிப்போம் என்கிற உறுதிப்பாட்டை இந்த நல்ல நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஷரியத் சட்டங்களை மதிப்பதை போன்று அதே போன்ற அரசியலமைப்பு சாசனத்தையும் இதுவரை மதித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கியாமத் நாள் வரைக்கும் மதித்து வாழக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை நமக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே இறைவனிடத்திலே பிரார்த்தித்து எனது வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்பொழுது நமதூர் அக்ஸா பள்ளி இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் ஏ ஹாஜி முகமது ஃபதுல்லா ரஹீமி ஹஜரத் அவர்கள் நன்றியுரை நிகழ்த்துவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அற்புதமான பல தகவல்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கும். ஒவ்வொருவரும் பேசிய அந்த பேச்சில் இருந்து பல்வேறு விதமான நல்ல கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அற்புதமான இந்த ஷரியத்தில் நாம் இருக்கிறோம். இதிலே சொல்லப்பட்ட விஷயங்கள் சட்டங்கள் அனைத்தும் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் கஷ்டமும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நம்ம ஊரில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்று இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதிலே பல்வேறு விதமான நல்ல கருத்துகள் சொல்லப்படுகிறது என்பதில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பாக இங்கே பாட்டு பாடிய அதுபோன்று நமதோரில் பெரிய பள்ளியில் இமாமாக இருக்கக்கூடிய இமாம் அவர்கள், அதுபோன்று naataanmai அவர்கள் அழகான விளக்கத்தை நமக்கு தந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அதுபோன்று இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்து சிறப்பான முறையில் முன்னிலை வகித்து நடத்தி தந்த நமதோர் ஜாமியா மஸ்ஜிதினுடைய naataanmai பஞ்சாயத்தார்கள், ஜமாத்தார்கள், சமுதாய முன்னோர்கள், நல்லோர்கள், சான்றோர்கள், ஜமாத்தார்கள், ரஹீமியா அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர்கள், மாணவ கண்மணிகள், ஜமாத்தார்கள், இளைஞர்கள், கராத் ஓதிய சின்ன பள்ளி இமாம் அவர்களுக்கு மற்றும் இங்கே வருகை தந்த அத்தனை பேர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைருல் ஜஸா என்ற நன்றியை வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த நாட்டிலே நாங்கள் சுதந்திரமான முறையிலே நிம்மதியான முறையிலே வாழ்வதற்கு நீ கிருபை செய்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுடன் சகோதரத்துடனும் அன்புடனும் அழகுடனும் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் நாங்கள் ஈடுபடுவதற்கு எங்களுக்கு கிருபை செய்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் ஷரியத்தை முழுமையான முறையிலே பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. اللهم يسر أمورنا ولا تعسر عذابنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
கடைசியில் நிற்கிறீங்க. மாஷா அல்லாஹ். இப்போ காட்டுங்க, ஹாய் காட்டுங்க. மாஷா அல்லா, மாஷா அல்லா. இப்போ kudiyarasu dhinam கம்ப்ளீட் ஆகுது அப்படியே. ஆமாம் ஆமாம். இப்போ கொடுங்க. Okay okay. அருமை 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 அருமை. ஆமாம் ஆமாம் ஆமாம். வலைக்கம். ஓகேங்களா? செய்த துரோகமா?
இது கொடி தலையில இருக்கிறத மட்டும் எடிட் பண்ணிட்டு தப்பிச்சோம்.
அது பார்த்துடுறேம்மா, உண்மைதான். அப்படி மைண்டில் ஏற்றிட்டேன். இப்படி போகிற அப்படி. அப்படிதான் அப்படிதான். கொஞ்சம் அப்படி. இப்படி எப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் முகத்தை காட்டு. ஆய்வா, நல்ல பிள்ளை.